திருநெல்வேலியில் எழுப்புதல் முழு இரவு ஜெபம், A revival all night prayer. தேவசெய்தி சகோதரர்.Balasekar அவர்கள்.
காலையில 3 மணிக்கு உங்க காதுல சுப முகூர்த்த வேலையில நான் இந்த வார்த்தையை டிக்ளேர் பண்ணுறேன். உன்னிடத்திற்கு தாண்டி வந்து உன்னுடையதாகும் சகல நாட்டு பணங்கள் உன் கையில வரும். I decree, I declare that word. கடவுள் உங்களை இங்க கொண்டு வந்திருக்கிறாருனாலே ஒரு கோடீஸ்வரன் ஆகிற அழைப்பு உங்களுக்கு இருக்கு. You have a calling, call for crores. ஆமென். கோடிகளில் வாழ, கோடிகளை விதைக்க தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். நீ ஐஸ்வர்யவான், கோடீஸ்வரன். நீங்கள் வாரி இறைப்பவர்கள். நீ கடனாளி அல்ல, கொடையாளி. இந்த சத்தம் வரும்போதே சில தரித்திரத்தின் வேர்கள் உடையும். இந்த வாய்ஸ் எழும்பும் போதே சில இல்லாமைகள், பஞ்சங்கள் உடைய ஆரம்பிக்கும். ஆமென்.
நடைபெறும் நாள் april 25, 2025 வெள்ளிக்கிழமை. நேரம் இரவு 9 மணி முதல் காலை 4 மணி வரை. இடம் Rock Jesus Royal Family Church, பொன்னாக்குடி, பேரின்பபுரம் பஸ்டான்ட் அருகில், NH7, நாகர்கோவில் road, EVM Nissan showroom எதிரில், திருநெல்வேலி. ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8124808800 மற்றும் 6379275271.